ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது அயோத்தியில் ராமர் கோவிலில் திறப்பின் போது இன்றைய நாள் உருவாகியிருக்கக்கூடிய இந்த ராஜயோகம் குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட மழையை கொட்ட போக செய்யுது. அது எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அயோத்தி உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஒரு பழமையான நகரம் என்பது நம்ம அனைவருக்குமே தெரியும். இது ராமர் பிறந்த இடத்துடைய தொடர்புடையது என்பது கண்டிப்பாக நாம் தெரிஞ்சிருப்போம். பல வருட சர்ச்சைகள் மற்றும் விவாதங்களுக்கு பிறகு ஸ்ரீ ராம ஜென்மபூமி கோவில் இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உயிர் பெற்றிருக்கு. கருவறையில் ஸ்ரீராமருடைய சிலை நிறுவப்பட்டு நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்று பிரம்மாண்டமாக நடைபெற்றது. அதாவது பிரதிஷ்டை விழா என்று மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. ஸ்ரீராம ஜென்மபூமி அறக்கட்டளையின்படி இந்து நாட்காட்டியின்படி பௌஷ சுக்ல குர்ம துவாதசி விக்ரஸ்வம்மத் 2080 அன்று 22 ஜனவரி 2024 அன்று இன்று மதியம் 12:15 முதல் 12:45 வரை பிரான் பிரதிஷ்டை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நாளில் பல மங்களகரமான யோகங்கள் உருவாகுது. மேலும் இந்த நாளில் சர்வசர்த்த சித்தி, அமிர்த சித்தி மற்றும் ரவி யோகமும் உருவாயிருக்கு. இது கிடைக்காத ஒரு யோகம். மிருகசீரிட நட்சத்திரம் இந்த நாளில் மகிமையை மேலும் அதிகரிக்க செய்யுது. மேலும் சந்திரன் ரிஷப ராசியில் இன்று தங்கி இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஆனால் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாவற்றுக்கும் மேலாக 41 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய விஷ்ணு முகூர்த்தம் தான் இன்று. இதுவே மிகப்பெரிய மங்களகரமான யோகமாக கருதப்படுது. இந்த நாள் 12 ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ உங்களோட ராசிக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத எல்லாமே வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ திரும்பவும் சொல்கிறேன், இந்த யோகம் சாதாரண யோகம் கிடையாது. இன்று உருவாயிருக்கக்கூடிய இந்த யோகம் லக்ஷ்மி யோகத்தை விட ரொம்ப பெரிதானது. இந்த மாதிரியான யோகம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எப்பயாவது தான் உருவாகும். இன்று உருவாயிருக்கிறது உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமா இல்லையா அப்படிங்கிறதையெல்லாம் இப்போ வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்காரங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் செழிப்பை இனி அதிகரிக்கும். மேலும் உங்கள் தொழில் ரீதியாக சில பெரிய வெற்றிகளை இனிமேல் காண முடியும். கூட்டு தொழில் செய்பவர்களாக இருக்கிறவங்களாக இருந்தீங்கன்னா இந்நாளில் நீங்கள் ஈடுபடும் போது நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் கிரகங்களுடைய நிலை உங்களுக்கு நிறைய சாதகமாக இருக்கிறதுனால இனி வரக்கூடிய நாட்கள் நல்ல பலன்களை தான் வந்து பெறப்போறீங்க என்று அடித்து ஆணித்தனமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்கு.
அடுத்ததா ரிஷபராசி. இந்த நாளில் வணிகர்கள் நீங்கள் என்ன செய்தாலும் வெற்றி பெறுவீங்க. மேலும் உங்கள் ராசிகளுக்கு நல்ல வாய்ப்புகள் இந்த நாள் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு தொழில் சம்பந்தமான பல சிறந்த வாய்ப்புகள் இன்று நாள் கிடைக்கும். நீங்கள் அதிர்ஷ்டத்துடைய முழு ஆதரவை இன்று நாள் பெறுவீங்க. இது உங்கள் வேலையில் வெற்றிக்கு மெயினாக வழிவகுக்கும். இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லட்சுமி தேவியுடைய சிறப்பான ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற முடியும். அதுதான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாள் வந்து உங்களுக்கு வெற்றியை வந்து அதிகமாக கிடைக்க செய்யும். அதனால் இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே வந்து உங்களுக்கு புனிதமான நாள் என்று கூட சொல்லலாம். அதே போல் இந்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஸ்ரீராமரை வழிபாடு செய்தீங்கன்னா பலன் இன்னும் உங்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கும். அதனால் இன்றைய நாள் ஸ்ரீராமரை வழிபாடு செய்யறதுக்கு மறந்துடாதீங்க. கண்டிப்பாக ராமரை வீட்டிலையாவது வழிபாடு வந்து செய்திடுங்க. அடுத்ததாக மிதுன ராசி. இன்று ஆன்மீக மற்றும் தொண்டு பணிகளில் ஈடுபடும் மூலிமா நீங்கள் விரும்பிய அனைத்தையும் வந்து விரும்பியபடி பெற முடியும். எந்த துறையில் நீங்கள் பணிபுரிபவர்களாக இருந்தாலும் அதில் வெற்றியானது ஈஸியாக அடைய முடியும். இந்த நாளில் வேலையில் இருக்கிறவங்களுக்கு கூட பதவி உயர்வு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய உடல்நலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட நீங்கி உடல்நலம் வந்து சீராகவும் சிறப்பாகவும் இருக்கும். ஏன்னா இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த யோகம் இப்பேற்பட்ட பலன்களை உங்கள் வாழ்க்கையில் வந்து கொடுக்க போகுது. உடல்நலத்தில் ஏதாவது முக்கியமான கோளாறுகள் இருந்ததுன்னா அதை சரி செய்வதற்கு இன்றைய நாள் முயற்சி பண்ணி பாருங்கள், அத்தனையுமே சரியாகும். அடுத்ததாக கடகராசி. உங்கள் காதல் வாழ்க்கையில் நிலவக்கூடிய பிரச்சனைகள் இன்றைய நாள் தீரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக தீர்ந்து மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கையை இன்றைய நாள் அனுபவிக்க முடியும். நீங்கள் வேலையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் வேலை தொடர்பான நேர்மையான முடிவுகளை இன்றைய நாள் எடுக்க முயற்சி பண்ணிங்கன்னா அது உங்களால் எடுக்கவும் முடியும், முடிவுகளை காணவும் முடியும். கூட்டு தொழில் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு லாபமானது இன்று பெருமளவு பெருகும். ஒட்டுமொத்தமாக உங்கள் ஆளுமையும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் இன்று மேம்படும். இன்றைய நாள் உருவாகி இருக்கக்கூடிய இந்த யோகமானது இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன்களை உங்களுக்கு கொடுக்க செய்யும் என்று கிரக ரீதியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா சிம்மராசி. குழந்தைகளிடமிருந்து சில நல்ல செய்திகளை இன்றைய நாள் உங்களுக்கு பெற முடியும். அது உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியை வந்து தரும். மோசமடைந்த உறவுகள் இனி உங்களுக்கு மேம்படும். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையும் நன்றாக மாறுற மாதிரி சூழ்நிலை உருவாகும். உங்கள் சமூக வட்டம் பெரிதாக வளரும். இதன் காரணமாக நீங்கள் புதிய நபர்களோடு உறவுகளை உருவாக்கிக்க முயற்சி பண்ணிங்கன்னா உருவாக்கிக்கவும் முடியும், அது வெற்றியை வந்து கொடுக்கும். உங்கள் வேலை அல்லது வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் நீங்கள் சந்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா நிறைய சந்திக்க முடியும். அந்த சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை பெற செய்யும். அதனால் இன்றைய நாளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த மாதிரி நீங்கள் சந்திக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க.
அடுத்ததாக கன்னிராசி. உங்கள் ராசிக்காரங்களுக்கு வசதிகளும் செல்வமும் இனி விரிவடைய செய்யும். சுபயோகத்தால் உங்களுக்கு புதிய வாகனம், வீடு வாங்குறது இதெல்லாம் வந்து இருக்கும். மேலும் உங்களுடைய உடல்நிலையிலையும் நல்ல முன்னேற்றம் வந்து ஏற்படும். உங்கள் சகோதரர்கள் சகோதரியிடமிருந்து விரும்பிய ஆதரவு வந்து பெற முடியும். தொலைதூர பயணத்திற்கான வாய்ப்பு இனி நிறைய வரும். மேலும் நீங்கள் ஆன்மீக நடவடிக்கைகளில் கூட அதிக ஆர்வம் காட்டுறது இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் நிறைய ஜெயம் வந்து உண்டாகுங்க. அடுத்ததா துளாராசி. மக்கள் வாழ்வில் மிகுந்த மகிழ்ச்சி இருக்கிற மாதிரி உங்களுடைய வாழ்வில் மிகுந்த மகிழ்ச்சி மக்கள் மூலிமா உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய தொழில் மற்றும் பணியிடத்தில் சாதகமான மாற்றங்கள் நிறைய காண்பீங்க. இந்த நாள் உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டகரமானதாக இருக்கும். நிதி ஆதாயங்களோடு இனி வரக்கூடிய நாட்கள் நீங்கள் நிறைய பெயரையும் புகழையும் பெறுவதற்கான வாய்ப்பு அமையும். ஸோ நிறைய புகழ் இதெல்லாம் பெறுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த வாய்ப்பை முழுசாக வந்து தக்க வைத்துக் கொள்வதற்கு எப்படி செயல்படணுமோ அந்த மாதிரி செயல்படணும். மெயினாக வரக்கூடிய புதிய வாய்ப்பை எதையும் மிஸ் பண்ணக்கூடாது. எல்லா வாய்ப்பையும் நீங்கள் முழுசாக வந்து பெற்றுக்கணும். அப்படி பெற பெற தான் உங்களுக்கு பெயரும் புகழும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகமாயிட்டே போகும். அடுத்ததாக விருச்சிக ராசி. இந்த நாளில் நீங்கள் நிதி ஆதாயங்கள் நிறைய காண்பீங்க. உங்கள் வங்கி இருப்பு இனி அதிகமாகும். நீங்கள் வேலையில் இருந்தால் பதவி உயர்வு கிடைக்க எல்லா வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டு. உங்கள் வாய்ப்பை பயன்படுத்தி எல்லாத்தையுமே வந்து உயர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்கள் பேச்சால் மக்கள் ஈர்க்கப்படுவாங்க. இது அரசியலில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சிறந்த வாய்ப்பு. உறவுகளில் கூட இனிமை இருக்கும். உங்கள் மனைவியிடமிருந்து முழு ஆதரவு வந்து பெறுவீங்க. ஆதரவு பெறக்கூடிய எதையும் வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளணும். அப்படி நீங்கள் பயன்படுத்தி கொண்டாதான் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆதரவு வந்து உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக தனுசு ராசி. இந்த நாள் சுபயோகங்கள் இருக்கிறதுனால உங்கள் காதல் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். கூட்டு தொழில் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு லாபமானது அதிகம் காண்பீங்க. தடைப்பட்ட உங்களுடைய வேலைகள் எல்லாமே இனி முடிவடையும். இந்த நாள் இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் நல்ல நாளாக உங்கள் ராசிக்கு அமைஞ்சிருக்கு. நேரத்தை முழுமையாக பயன்படுத்தும் மூலம் இந்த நாளில் பெரிய வெற்றியை பெறலாம். அதனால் நேரத்தை முழுமையாக பயன்படுத்துவதற்கு பாருங்கள். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப அவசியமும் கூட. அதனால் நேரத்தை மட்டும் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்ததாக மகர ராசி. மக்களுக்கு இது மிகவும் அதிர்ஷ்டகரமான நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. கிரகங்களுடைய சுபத்தாக்கத்தால் வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்க வாய்ப்பும் இருக்குது. பழைய பிரச்சனைகள் தீர்ந்து உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியானது ஏற்பட போகுது. உங்கள் குடும்பத்தில் கூட சில சுப நிகழ்ச்சிகளும் நடக்கலாம். மேலும் உங்கள் குழந்தைகளிடமிருந்து கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மகிழ்ச்சியான செய்தியும் கிடைக்கலாம். ஸோ இன்றைய நாள் வந்து நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அது உங்களுக்கு நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக கும்பராசி.
தொழிலதிபர்கள் இந்த நாளில் சாதகமான பலனை வந்து காணலாம். சிறு வியாபாரிகள் கூட கடன்ல இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே வேளையில் பெரும் பலன்களையும் இன்றைய நாள் பெற முடியும். முதலீடு செய்வதற்கும் இந்த நாள் மிகவும் சாதகமாக இருக்கு. உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் இன்றைய நாள் நிலவோ. உங்கள் ஆரோக்கியமும் இன்றைய நாள் நன்றாக இருக்கும். மேலும் நீங்கள் ஒரு முக்கிய பரிசு கூட இன்றைய நாள் பெறுவதற்கு அதிக வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக கடைசியாக மீனராசி. இந்த நாள் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. எந்த ஒரு வேலையை செய்தாலும் அதில் வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய பொருள் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தொழில் முன்னேற்றம் மற்றும் நிதி ஆதாயத்திற்கான நல்ல வாய்ப்பு இருக்குது. இந்த நாள் நீங்கள் புதிய வாகனம் அல்லது சொத்து வாங்குறதுக்கு கூட முயற்சி பண்ணால் வாங்க முடியும். ஸோ உங்களுக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிர்ஷ்டகரமான நாள் தான் இன்றைய நாள். ஸோ அயோத்தி ஸ்ரீ ராமருடைய இந்த மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு உருவாயிருக்கக்கூடிய இந்த யோகத்தினால இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன்கள் தான் ஒவ்வொரு ராசிக்காரங்க நீங்கள் பெற போறீங்க என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட உங்களுக்கான பலன்களை வந்து தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இந்த பலனை வந்து முழுசாக பெற்றுக்கோங்க. இந்த பலன் பெறக்கூடிய இந்த தாள்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இந்த 12 ராசியில் அவங்க ராசிக்கு என்னங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்களும் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்படின்னான நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாத்தையுமே நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.